ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான விசேஷ தினங்கள், விரத தினங்கள் மற்றும் கிரக சஞ்சாரத்தை பற்றி பார்ப்போம். செப்டம்பர் இரண்டு ஆவணி மாதம் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை அமாவாசை. செப்டம்பர் ஐந்து ஆவணி இருபதாம் நாள் வியாழக்கிழமை சாமவேத உபாகர்மா. செப்டம்பர் ஏழு ஆவணி இருபத்தி இரண்டாம் நாள் சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. செப்டம்பர் ஒன்பது ஆவணி இருபத்தி நான்காம் நாள் திங்கட்கிழமை சஷ்டி விரதம். செப்டம்பர் பதினான்கு ஆவணி இருபத்தி ஒன்பதாம் நாள் சனிக்கிழமை ஏகாதசி விரதம். செப்டம்பர் பதினைந்து ஆவணி முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம். செப்டம்பர் பதினைந்து ஆவணி முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஓணம் பண்டிகை. செப்டம்பர் பதினேழு புரட்டாசி ஒன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி விரதம். செப்டம்பர் பதினெட்டு புரட்டாசி இரண்டாம் நாள் புதன்கிழமை மகாலய பக்ஷம் ஆரம்பம். செப்டம்பர் இருபத்தி ஒன்று புரட்டாசி ஐந்தாம் நாள் சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி. செப்டம்பர் இருபத்தி ஒன்று புரட்டாசி ஐந்தாம் நாள் சனிக்கிழமை மகாபரணி. செப்டம்பர் இருபத்தி இரண்டு புரட்டாசி ஆறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை விரதம். செப்டம்பர் இருபத்தி ஐந்து புரட்டாசி ஒன்பதாம் நாள் புதன்கிழமை மத்தியாஷ்டமி. செப்டம்பர் இருபத்தி எட்டு புரட்டாசி பன்னிரெண்டாம் நாள் சனிக்கிழமை ஏகாதசி விரதம். செப்டம்பர் முப்பது புரட்டாசி பதினாலாம் நாள் திங்கட்கிழமை பிரதோஷம். வாக்கிய பஞ்சாங்கப்படி கிரகநிலைகள். செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கிரக நிலைகள். ஆவணி பதினாறு முதல் புரட்டாசி பதினான்கு வரை. செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய் பகவான், சிம்மத்தில் சூரியன் மற்றும் புத பகவான், கன்னியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம், மீனத்தில் ராகு பகவான். செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சூரிய பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி. செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும், சுக்கிர பகவான் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கும் பிரவேசம். அனைவரும் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி பிரபாகரன்.